ஹாய் சலோ.
தொண்டை கட்டிச்சுனா பேச முடியல. ஃபுல் எக்ஸைட்மெண்ட் பயங்கரமா.
அவனை அவன் மதுரை மண்ணை தாண்ட கூடாதுடா.
போதும்.
இந்த கூட்டத்தை
எப்பயுமே Thalapathy தான். என்னால முடியல, பேச கூட முடியல. Full excitement.
இந்த கூட்டத்தை அடுத்த படம் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, அது உங்களுக்கே தெரியும்.
கோட்டுக்கு தான் ப்ரோ வெயிட்டிங், கோட்டுக்கு தான் வெயிட்டிங். பட்டையை கிளம்புறோம்.
உள்ள போய் படத்தை பாருங்க, அப்புறம் தெரியும் இந்த கூட்டத்தை எப்படின்னு பாப்பீங்க, சரிங்களா? ஒரு வாட்டி நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா நீங்களே பேச மாட்டீங்க, கத்துவீங்க. அந்த மாதிரி படம் இது, அல்டிமேட் படம்.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
செம்மையா இருந்துச்சு, வேற லெவல். முன்னாடி வந்ததை விட இப்போ வந்து நல்லா வந்திருக்கு, நல்லா செம்மையா போச்சு. வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ரியலா வந்ததோட இப்போ ரீரிலீஸ் பண்ணும்போது இன்னும் வேற லெவல்ல இருந்துச்சு. சாங் எல்லாமே நல்லா இருக்கும். அவர் எது பிடிக்காம இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணோம்.
படம் சமனா, வேற லெவல்னா, ஹவுஸ்ஃபுல்னா, வேற மாதிரி.
இல்ல சூப்பரா இருக்கு ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஷோ ப்ரோ சூப்பரா இருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆன மாதிரி இல்ல, இதுதான் ரிலீஸ். சவுண்ட் பாத்தீங்களா? இதுதான் ப்ரோ Thalapathy பவர்.
இந்த இதே மாதிரியே பல இன்னும் எத்தனை படம் ரிலீஸ் பண்ணாலும் சரி, வருஷத்துக்கு ஒரு படம் Thalapathy படம் ரிலீஸ் பண்ணா ஓகே தல. ஃபுல் வைப் பண்றோம் சார், என்ஜாய் பண்றோம்.
ப்ரோ சூப்பராக இருக்கு படம், வேற லெவலில் இருந்துச்சு. பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ். முன்னையோட இப்போ பயங்கர ஹிட் ஆகிருக்கும் படம். ரீ ரிலீஸ் பாருங்க, பயங்கரமாக இருக்கும்.
நான் படம் வேற மாதிரி இருக்கீங்க
ப்ரோ. டிவிகே டிவிகே
டிவிகே ப்ரோ, பிவிகே தான்.
என்னையுமே பட்டா சரிதான், பட்டா சரினா 100 Vijay ஏ இல்ல.
அதே
எல்லாம் சும்மா சொல்றானுங்க. அஜித் ஃபேன் பாருங்க, துணிவு பண்றாங்க.
Thrisha Thrisha
நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு
ப்ரோ. படம் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. நம்ம வந்து குறையே சொல்ல முடியாது. 1000 டைம் பார்த்தாலுமே அப்படியே இருக்குது. தப்பா பேசாதீங்க தம்பி. என்ன தம்பி பேசுறீங்க? இல்லையா?
இல்ல படம் நல்லா இருந்துச்சு
ப்ரோ. 100 பேத்துக்கு டிக்கெட் எடுத்தான் ப்ரோ. 100 பேத்துக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்தான்.
காசு கிட்ட இருக்கான்.
எப்பயுமே கில்லினா கில்லி தான். வேற லெவல் தான், அதெல்லாம் வேற லெவல் மாஸ்.
அது.